Hi friends, welcome to my channel Assalta Vaangalam Vaanga. இன்றைக்கி நம்ம புன் பின்னியில் வந்து புது வெரைட்டிஸ் ஆஃப் சாரீ கலெக்ஷன்ஸ் ஆயிரத்தி அறநூற்றி நாற்பத்தஞ்சு ரூபாய்க்கு சாரீ கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க, புதுசாக வந்திருக்கக்கூடிய பட்டு லுக்கில் இருக்கக்கூடிய பின்னி கலெக்ஷன்ஸ் தான். ஸோ பட்டு சாரியே தோற்று போகும் அந்த அளவு நல்லா ஜரி பார்டரோட நல்லா கிராண்ட்னஸோட இருக்கக்கூடிய ஒரு பின்னி கலெக்ஷன் தான். நல்லா சாஃப்டான ஒரு பின்னி வெரைட்டி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வாங்க பார்க்கலாம். ஸோ இந்த ஸ்டஃப்பில் வந்து பார்த்திங்கன்னா நிறையா டிசைன்ஸ் வெரைட்டிஸ் இருக்குங்க. எல்லாமே நல்லா திக்கான மெட்டீரியலாக இருக்கலாம். தாராளமாக நீங்கள் ஃப்ளோட்டிங் விட்டு வியர் பண்ணிக்கலாம். ஸோ பட்டு லுக்கில் இருக்கக்கூடிய பின்னி சாரீ வெரைட்டிஸ் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட் ரேஞ்சஸில் இருக்குது. இது வந்து முந்தானை, இது வந்து ப்ளவுஸு ப்ளைனாக வந்துடுது. சாரீ உள்ள ஃபுல்லாமே இந்த மாதிரி ஜிக்ஸாக் பேட்டர்னில் டாட் டிசைன் கொடுத்துருக்காங்க. ஓகே, ஸோ நல்லா பட்டு லுக்கில் ஒரு பனாரஸ் லுக்கில் இருக்குது. ஆனால் அது வந்து பின்னி வெரைட்டி. ஸோ பின்னியில் நம்ம நிறையா வெரைட்டிஸ் ஆஃப் பின்னி பார்த்துருக்கோம். அதில் இன்றைக்கி நம்ம பார்க்குறது பட்டு லுக் பின்னி வெரைட்டி தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். ஸோ அடுத்து ஒரு ட்ரெடிஷ்னல் கலர் காம்பினேஷனுங்க. ஸோ இந்த கலர் காம்பினேஷன் வந்து நிறைய பேத்துக்கு ரொம்பவே பிடிக்கும். அழகான ஒரு brown with yellow combination. So இது வந்து முந்தான, இது ப்ளவுஸு, சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன்.
ராசிக்கு எடுத்துக்கிட்டு
ஸோ அழகான லுக்கில் இருக்கக்கூடிய ஒரு சாரீ கலெக்ஷன்னே சொல்லலாம். ஸோ இந்த வெரைட்டிஸ் எல்லாம் நம்ம மதுரை நாச்சியார்ஸில் பார்த்துட்ருக்கோம். ஸோ நீங்கள் வந்து இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வர வேண்டிய இடம் விளக்குத்தூண். ஸோ நம்ம நாச்சியார்ஸில் எக்கச்சக்கமான வெரைட்டிஸ் இருக்குது. அதில் இன்றைக்கி நம்ம பின்னியில் பட்டு லுக் பின்னி கலெக்ஷன் பார்த்துட்ருக்கோம். ப்ளூ அண்ட் ரெட் காம்பினேஷன் பார்க்குறோம். இது முந்தான, இது ப்ளவுஸு, சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன். ஸோ டபுள் சைடு உங்களுக்கு பார்டர் வந்துடுது.
ஏய், என்னடி போறாங்களா என்ன வாங்கணும்னு?
அடுத்த சாரீ பார்க்கலாம். க்ரீன் அண்ட் ரெட் காம்பினேஷன், ஒரு எபிக் கலர் காம்பினேஷன்னு சொல்லலாம். ஸோ ரெட் அண்ட் க்ரீனும் எப்பயுமே ரொம்ப நல்லாயிருக்கும். இல்லைனா வந்து சாரீ ஃபுல்லாக ரெட், அதுக்கப்புறம் பார்டர் மட்டும் க்ரீன். நம்ம அடுத்த சாரீ பார்க்க போகிறோம். ஸோ அந்த சாரியும் ரொம்ப நல்லாயிருக்கும், பார்க்கலாம். முந்தான, இது ப்ளவுஸு, சாரீ ஃபுல்லாமே க்ரீனில் கொடுத்துருக்காங்க. முந்தான பார்டர் ப்ளவுஸ் மட்டும் உங்களுக்கு ரெட்டில் வந்துடுது. ஸோ நான் சொன்னேன் இல்லையா, இப்போ சொன்னேன் இல்லையா, இதுலேயே கலர் காம்பினேஷன் வந்து அப்படியே உல்டாவா அடுத்த பேட்டர்ன் பார்க்க போகிறோம். சாரீ ஃபுல்லாக ரெட்டு, பார்டர் மட்டும் உங்களுக்கு க்ரீனில் வருது. ஸோ இந்த பேட்டர்ன் இப்போ பார்க்கலாம்.
இங்க வா, உள்ள வா.
ஸோ இது வந்து முந்தான, இது ப்ளவுஸு, சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன்.
டோக்கனை கீழே போட்டுறாத. சாப்பிட்டீங்களா?
ஸோ ரொம்ப அழகான ஒரு வெரைட்டிஸ் ஆஃப் சாரீ கலெக்ஷன்ஸ் தான் இன்றைக்கி நம்ம மதுரை நாச்சியார்ஸில் பார்த்துட்ருக்கோம். ஸோ இந்த மாதிரியான வெரைட்டிஸ் தொடர்ந்து பார்க்குறதுக்கு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த அழகான லாவெண்டர் பேஸ். ஸோ லாவெண்டரில் பின்னி கிடைக்கவே கிடைக்காதுங்க. ஸோ இன்றைக்கி தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். வித் ப்ளூ காம்பினேஷனோட இது முந்தான, இது ப்ளவுஸு, சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன் இது.
ஸோ இன்றைக்கி பார்த்த கலெக்ஷன்ஸ் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும். ஸோ இந்த மாதிரி புது வெரைட்டிஸ், புது கலெக்ஷன்ஸ் தொடர்ந்து பார்க்குறதுக்கு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோவில் புது கலெக்ஷன்ஸோட புது அப்டேட்ஸோட தொடர்ந்து பார்க்குறதுக்கு மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோவில் உங்களை பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.
நல்லா உட்காரியா? இரு வரேன். நல்லா உட்காந்து.